சோழ பேரரசே இங்கே உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு உணர்வு எனக்கு வந்தது. இந்த நீலகண்டன் ரொம்ப ஆபத்தானவர், எழுத்துலக விழுங்கினர், முழுமை வளமை திறமை முற்றிற்கும் சொந்தக்காரர். அதுதான் உளவியல் ரீதியான ஆழமான அலைகள் மிதந்து மிதந்து வந்து என்னை அபகரிச்சு நானே வரேன்னு சொல்ல வச்சு அதே உணர்வு தான் இந்த நூலோட மையப்புள்ளி. மதியே என் நெஞ்சில் குடிகொண்டாரை கண்ணால் காணும் வரை நீ மறையாதிருப்பாயா, இதயம் வரைந்த ஓவியம். உணர்வின் அலைகள் என்ன அலைகள், யாரு இதை டிரான்ஸ்லேட் பண்ணும்போது வல்லரசு பண்ணியிருக்காரு. சமூக சிந்தனையை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதனுடைய புனிதத்தை டிவைன்ஷிப் லவ்ங்கிறத உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? ஆக சிறந்த ஒரு நூல். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஒரு 20-25 புக்கை நான் எழுதியிருக்கேன். எல்லாம் வெளில போயிருக்கு, எல்லாம் பயனில் இருக்கு. நீலகண்டனுக்கு தெரியும். ஆனா ஒரு வெளியீட்டு விழா கூட நடத்தினதில்லை. ரொம்ப பொறாமையா இருக்கு அருள்வளன். இவ்வளவு அருமையா அட்டகாசமா பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மேடையில் ஒரு சிறப்பு என்னன்னா, இங்க பாருங்க, நான் ராஜராஜன், பக்கத்துல பழுவேட்டரையர். இந்த நிகழ்ச்சியை நடத்துற தலைமையாக பட்டுக்கோட்டை ராஜா, அவரு ஒரு ராஜா. விழா நடத்துறவர் வளன் அரசு. எங்க நடக்குது? பட்டுக்கோட்டையில. எங்க பக்கத்துல இருக்கு? தஞ்சாவூர்ல. பியூட்டிஃபுல்லான ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போட்டீங்க. என்ன பாட்டு? பொன்னியின் செல்வன். சோழ பேரரசே இங்க உட்கார்ந்துருக்கிறது மாதிரி ஒரு உணர்வு எனக்கு வந்தது. இந்த நீலகண்டன் ரொம்ப ஆபத்தானவர். அவர்கிட்ட எழுத்துலர் பயணிக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினம். ஆனா ரொம்ப இனிமையானவர், நல்ல நண்பர். ஒரு வகையில நான் எழுதின புத்தகத்தெல்லாம் பரிணமிச்சது அவரால் தான். என்னை இதுக்குள்ள கொண்டு வந்ததே அவர் தான் அப்படி சொல்லலாம். எழுதி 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 கூச்சி வச்சிருப்பேன், அதெல்லாம் எடுத்து வெளில கொண்டு வந்ததே நம்ம நீலகண்டன் தான். அதாவது அந்த நீலகண்டன் வந்து ஆலகாலத்தை விழுங்கினார் இல்லையா, இவர் எழுத்துலகையே விழுங்கி வச்சிருக்கிறார். எழுத்துலக விழுங்கினார். முழுமை வளமை திறமை முற்றிற்கும் சொந்தக்காரர் நீலகண்டன் என்று ஒரு வார்த்தை இதை சொல்லியே ஆக வேண்டும். இந்த ஆகச்சிறந்த அவைக்கு இவ்வளவு ஆளுமைகள், இவ்வளவு அறிஞர்கள், இவ்வளவு பெருமை மிக்க கவிஞர்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு வளனரசனை கேட்கும் போது நான் சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமை ஒரு 100-150 பிள்ளைங்களை பார்த்துருவேன், ஒரு 20-30 பேர் கேரியர் கேம்ஸ்க்கு வருவாங்க, என்னை கூப்பிடுறீங்களா? வரலன்ட்டேன். நான் வரல, மன்னிச்சுக்கங்க, நான் இங்கே பார்த்துக்கிறேன், சென்னையில் வந்து நான் உங்கள்கிட்ட பேசிக்கிறேன் ஃபோனில் இப்படிலாம் சொல்லிட்டேன். ஆனால் இந்த நூலோட ஆரம்பமே அந்த புள்ளியில தான் இருக்கு. இவரு மனசுல ஆழமா நினைச்சிட்டார் இவரை இதுல சிக்க வைக்கிறதுன்னு. அந்த என்னை சிக்க வைக்கிற உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வுங்கிற மின்காந்த அலை, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்னு சொல்லுவோம். அதுதான் உளவியல் ரீதியான ஆழமான அலைகள் மிதந்து மிதந்து வந்து என்னை அபகரிச்சு நானே வரேன்னு சொல்ல வச்சு அதே உணர்வு தான் இந்த நூலோட மையப்புள்ளி. அந்த பெண்ணினுடைய ஆழ் மனதிலே இது எனக்கு தான், இதை நான் சாதித்தே தீருவேன் என்ற உணர்வு தோன்றியது அல்லவா? அந்த உணர்வு ஆழமாக விதைக்கப்பட்டது அல்லவா? ஆறான்னு சொல்வோம். என்னோட எண்ண அலைகள் உங்களை ஆக்கிரமிக்கும், உங்களுடைய எண்ண அலைகள் என்னை ஆக்கிரமிக்கும். இந்த மன சிந்தனையின் ஆழத்தை இதில் மிக அழகாக விதைத்திருக்கிறார்கள். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்றார். யாரை விரும்புகிறோம்? விடாது சென்றானா கண்ணினால் காண பாட அதிவாழி மதி, மதியே நிலவே என் நெஞ்சில் குடிகொண்டானை கண்ணால் காணும் வரை நீ மறையாதிருப்பாயா. திருக்குறள் இது. இதனுடைய இதை அவங்க படிச்சு அங்க கொண்டு வந்தாங்களா இல்ல இயல்பா வந்ததாங்கிறத அவங்க தான் சொல்லணும். இதை விட முக்கியமா a very good flow in the writing. இதை விட இந்த translation done in Tamil is wonderful and exemplary and extraordinary. ஏன்னா அதில் பின்பற்றக்கூடிய வார்த்தைகள், இதயம் வரைந்த ஓவியம்னார். இதயம் வரைந்த ஓவியம் பேப்பர்ல பார்க்க முடியாது, உணர்வால தான் பார்க்க முடியும். உணர்வின் அலைகள் என்ன அலைகள், யாரு இதை டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அரசு வல்லரசு பண்ணியிருக்காரு. கனவு தேசம் என்றாலும் விலாசம் தெரியாமல் அவர் எழுதினாரு. அட்ரஸே தெரியாம கனவுல தேடி இருந்தா எங்க இருந்து கிடைக்கும் அப்படின்னு எழுதினார். இந்த வேர் சொற்களோட தழுவல் கொஞ்சம் தாக்கம் இருக்கு டிரான்ஸ்லேஷன்ல. பாசிட்டிவ் ஆப்டிமிஸ்டிக்கா சொல்றேன். எப்படின்னா, உலகளாவிய மொழிகளுக்கு வேர் தமிழ் அப்படின்னு நிறுவப்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த பகுதியிலிருந்து இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய சொற்கள்ல மிக அநேக சொற்கள்ல தமிழினுடைய வேரிலிருந்து தான் முளைச்சிருக்குங்கிறத நிறுவறாங்க. இது ஒரு பெரிய ரிசர்ச். இது இதுல அடையாளம் தெரியாம அப்படியே அமைதியா நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒண்ணு சொல்றேன். இப்போ நேரம் ஆயிடுச்சு இல்லையா? இது எப்படி சொல்றோம்? நேரம் ஆயிடுச்சு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி போனா அது நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோமா? என்ன சொல்வோம்? காலம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். அப்போ நீட்சியா இருக்கிறது காலம், லெங்க்தா இருக்கிறது காலம். உடம்போட மிக நீளமான பகுதி எது? கால். கால் தானே, கால் எலும்பு தானே. கால், காலம் நீண்டது, நேரம் போயிடுதாங்க, நீண்டது. இந்த தாக்கத்தை தான் அருள்வளம் ரொம்ப சிறப்பா அந்த இதயம் தந்த ஓவியம் இந்த மாதிரி வார்த்தைகள்ல கொண்டு வந்திருக்காருன்னு நான் உணர்றேன். இது மாதிரி நிறைய என்னால சொல்ல முடியும், இப்ப அதுக்கு நேரம் இல்லை. ஆக இந்த வேர் சொற்கள் இதுல உள்ள போங்க ரைட்டர்ஸ், you நீங்க அதுலயும் இருக்கிறீங்க. இந்த வேர் சொற்கள், தமிழ் வேர் சொற்கள் தான் அனைத்து மொழிகளுக்கும் ஆதி முதல் என்பதுதான் இன்றைய நமது ஆராய்ச்சி மட்டுமல்ல, அகில உலக ஆராய்ச்சி. போயங்கிறதே ஒரு ஆழமான உணர்வின் வெளிப்பாடு. அந்த மாதிரி இந்த பெண்ணினுடைய இந்த ரைட்டர், ஆத்தரஸ், இவங்களுடைய ஆழமான வெளிப்பாடு தான் இந்த இதான் அமைந்திருக்குங்கிறத நான் இங்க சொல்ல விரும்புறேன். அண்ட் சில வேர்ட்ஸ் beautifully coined, like boundless fragrance of what you call newly blossomed flowers. இந்த இடத்துல மிக அழகா அவர் அதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அதை புதிதாக மலர்ந்த ஒரு மலரின் மனம் எவ்வாறு ஆங்காங்கே பரிணமிக்கிறதோ, ஆங்காங்கே விரவி பரவுகிறதோ, அதைத்தான் நான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் டெக்னிக்கலா சொன்னேன். இந்த மன உணர்வுகளோட குழப்பத்தை அவங்க சொல்றாங்க. கிரைஸ் கிராசிங் ஆஃப் மைண்ட் தான். கிரைஸ் கிராசிங் ஆஃப் மைண்ட்னா மன உளைச்சலுக்கும் மன அலைச்சலுக்கும் மன உணர்வுக்கு இடையே உள்ள ஒரு போராட்டம் அப்படி சொல்லியிருக்காங்க. ஹெவன்லி எக்ஸைட்மெண்ட் அண்ட் செலிஷியல் என்ட்ரின்றாங்க. ஹெவன்லி எக்ஸைட்மெண்ட்னா ஒரு சொர்க்கத்திலிருந்து மீண்டு வந்த ஒரு செலிஷியல் கேலக்ஸி, அதை மீன் பண்றாங்க. இப்படியே சொல்லிட்டே போகலாம். இந்த கற்பனை பாத்திரங்கள் அந்த எழுதுற அந்த எழுத்து செப்பிங்க இருக்காங்க, புரியாத புதிரா இருக்கும். அந்த மாதிரி பாத்திரங்கள் பொன்னியின் செல்வன்ல பூங்குழலியை தெரியும், சிலப்பதிகாரத்துல சிவகாமியை தெரியும், சாண்டிலினுடைய இதய சந்தை, இவங்கெல்லாம் 100% இமேஜினரி கேரக்டர்ஸ். இங்க இந்த கதையில சிறப்பு, அதே அளவுல அந்த இமேஜினரி கேரக்டர்ஸ் இங்க கிரியேட் ஆயிருந்தாலும் அந்த செலிபிரிட்டி ஹூஸ் that Matthew அவருடைய கான்ட்ரிபியூஷன் சாங்ஸ் அங்க வந்துருது. அதுல இருக்க டெடிகேஷன் உள்ள கொண்டு வந்திருக்காங்க, சமூக சிந்தனையை உள்ள கொண்டு வந்திருக்காங்க, இதனுடைய புனிதத்தை டிவைன்ஷிப் லவ்ங்கிறத உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? ஆக சிறந்த ஒரு நூல். அந்த எழுதின அந்த ஆத்தரஸ், அந்த டிரான்ஸ்லேட் பண்ண அருள்வளன், இவர்கள் இருவரையும் மிக மிக நான் பாராட்டுகிறேன். இந்த இந்தியா புக் கம்பெனி, அந்த கம்பெனிக்கு என்னுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய பங்களிப்பு இருக்கும் என்பதை உறுதி கொள்கிறேன். பொதுவா யாராவது இந்த நூல் கொடுத்தா அதனுடைய கஷ்டம் எனக்கு தெரியும். காசு கொடுக்காம நான் வாங்குறதே இல்லை. ஒரு அன்பளிப்பாகவும் இந்த புக் எனக்கு கொடுத்ததுக்காகவும் ஒரு 1000 ரூபாய் கொடுத்து இந்த 2 புக்கை வாங்கிக்கிறேன் நான். அந்த பணம் வந்து என்னுடைய முதல் பர்ச்சேஸா இந்தியா புக் கம்பெனிக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி ஐயா கொடுத்துட்டு போன அந்த புக்குக்கு அருள்மொழி பதிப்பகத்துக்கு அந்த பணம் போய் சேர்ந்துரும். ஏன்னா இது ஒரு பிரின்சிபலா வச்சிருக்கேன். ஏன்னா அவ்வளவு கஷ்டம் அந்த புக்கை வெளியே தருது. பாதி ஆத்தரோட புக்கு விசிட்டிங் கார்டாக தான் போயிட்டு இருக்கு. நான் ஒரு எழுத்தாளர் சொல்றதுக்கு எழுதுன புக்கை இலவசமா கொடுத்து தான் போயிட்டு இருக்கு. இந்த நிலை மாறணும். அது இன்னொரு விஷயமும் செய்யணும். அதை வந்து நீலகண்டன் தான் செய்யணும். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ், எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் விஷன் அகாடமியின் சார்பாக ஒரு சின்ன அவார்டை கொடுத்துட்டு ஒரு நிமிஷத்துல முடிச்சிருவேன். This is for the writer Joe. Please Neelakandan, you please give this award I call as award of excellence on my behalf, on my wife Vasanthi Raj. இந்த எந்த நூலா இருந்தாலும் சமூக பங்களிப்பு இருக்க வேண்டும், சமூக சித்தாந்தம் இருக்க வேண்டும், சமூக உணர்வு இருக்க வேண்டும். அதை உள்வாங்கி உங்களுடைய ஒரு சமூக பங்களிப்புக்கான ஒரு எழுத்தாளர்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த சமூகத்தில் இப்ப ஒரு புரிதல் புரியாதது, அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க, லவ்லியே சொல்றேனே, அந்த டெசிஷன்ல டிராவல் ஆகுறாங்க. அந்த டிராவல் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் போறாங்க, அப்ப எங்கிருந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அங்க ஏதோ குழப்பம் இருக்கு, அந்த எல்லையில் அந்த ஃப்ரான்டியல் ஏதோ கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. இந்த கருத்தை உள்வாங்குங்க என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம், வணக்கம்.